காரங்களே, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தில் எப்பயுமே முயற்சியை வெற்றிகரமாக சந்திக்கக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எல்லாம் நல்லபடியாக முடிக்கக்கூடியவங்க. செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். இப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேச ராசி காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்கள் கெட்ட சண்டை போன்ற ஜெயிக்கிற ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீரம் விவேகம் கொண்ட மேச ராசிக்காரங்களே நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. ஏழரை சனி நிறைஞ்சு இப்போ பேர் வந்து பயந்துட்டு இருக்கீங்க. மேச ராசிக்காரங்க பயத்தை ஏற்கொண்டு இருக்கீங்க. பயமும் உங்களை பார்த்து பயப்படும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஏழரை சனி ஆரம்பித்து நடந்துட்டு இருக்குது. அவ்வளவுதான். இது மிகப்பெரிய உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு ம பயமுறுத்திட்டு இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஏராளம் சனி பா வரப்போகுது. உண்மைதான், பாதி வரும். ஆனால் பாதி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி மோசம் ராசியாக அப்படியே எல்லாம் போயிடும். இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் இன்னும் தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்பு இருக்குமோ கூடாது. உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது முழுவதுமாக இருக்காது. குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க. ராகுவால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நடத்து காலகட்டம். நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே நீங்கள் ராகு கண்டிப்பாக செய்து தருவார். என்ன இந்த கேது நினைச்சா தான் நிறைய மோச ராசிக்காரங்க பயந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா கேது பகவான் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெட்டதை தான் பண்ணுவார். குறிப்பாக வந்து இந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை சந்திக்க கொண்டு வந்து விடுவார். குறிப்பாக கணவன் மனைவி நிறைய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டாக்கப்படக்கூடியது. பார்த்தீங்கன்னா வந்து கேது என்னதை பண்ணுவார். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தை எடுக்கிட்ட அப்படின்னா இந்த மே மாதத்தை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுவதுமாக குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஸ்டார்ட் ஆகிடு. இப்போ அடுத்து மீண்டும் இந்த மே இறுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகணங்களும் சேர்க்கை ஒன்றாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இத்தனை வருடமாக கிரகங்களுடைய பயிற்சி இருந்ததுனால் இது தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு முழுவதுமாக குறைஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லை, சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு உச்சம் பெற்றிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா அங்கு ஏழரை சனி பாரம் கிடையாது. சனி பகவான் வழக்கம் தொடங்க முடியாது. இதனால் நினச்சி யாரும் வந்து மேச ராசிக்காரங்க பெரிதாக தாக்கும் பயப்பட வேண்டாம். மேச ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க.
இதனால் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே மேச ராசிக்காரங்க இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தை திரும்பி பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு இருப்பீங்க. ஆனால் உங்கள் கூட சிரிப்பாங்க, நிறைய பேர் தேடி வருவாங்க. மேச ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து பெரிய அளவு முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தாங்க. சரி, இப்போ அவங்க எங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி வந்து எல்லாத்தையும் போட்டு பாடாப்படுத்து சாமி அப்படின்னு நிறைய மேச ராசிக்காரங்க சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க அப்படின்னு ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேச ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லா நடக்கும் போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் நடந்திருக்கும். ஒரு பிரச்சனை கஷ்டம் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். மேச ராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தத்தை இழந்தவங்க, சொத்துக்களை இழந்தவங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன் அப்படின்னு இருப்பீங்க. என் உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்ன வாழ முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்புறமும் எனக்கு வாழ்க்கை வாழணும்னு எண்ணமே சுத்தமாக கிடையாது. உங்களுக்கு மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு தான் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இனி எல்லாருமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்றைக்குமே உங்கள் வேலையை சரியாக பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்ம மற்றவங்க கடுகளவு கூட துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்கள் கிட்ட இருந்து அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க. என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து வக்கிர நிவர்த்தி ஆகுது. இதனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடியது நாட்கள். மேச ராசிக்காரங்க போக போக எல்லாம் மேச ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் இல்லாத அளவு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு வரக்கூடியவங்க. ஆறு ஏழு மாதத்தில் உங்களுக்குன்னு வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவிற்கு ஒரு நல்ல முன்னேற்ற பாதை அப்படிங்கிறது வரப்போகுது. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு முன்னேற்றம் ராஜயோகம் தரக்கூடிய மாதம் இந்த மே மாதம். பிறகு நடக்கக்கூடிய உங்களுக்கு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிடைத்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாம் அதெல்லாம் போய் உங்களுக்கான நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க வேலையாக இருக்கலாம், இல்லை தனியார் துறையாக இருக்கலாம், ஐடி ஜாப்பாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான ஜாப், உங்களுக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலை அப்படின்னு ட்ரை பண்ணால் சரி, இல்லை எந்த ஒர்க்காக இருந்தாலும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுற வேலை உங்களுக்கு பிடிச்சமான வேலை நிச்சயமாக உங்கள் கையில் வந்து கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழியில் வரும். தொழிலில் லாபம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகளை எல்லாம் புதிய பதவிகளை எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலைத்து கொடுத்து இருப்பாங்க. இனி அவர்களுடைய சொந்தங்கள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் வந்து இரவு பகலாக பார்ட் டைம் உழைச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட சொந்த கம்பெனி மாதிரி நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவே வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலும் இருக்கக்கூடிய அதிகாரி ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தி இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி தொழில்களை விரைவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக ஏற்றுமதி இறக்குமதி செய்வீங்க. நல்ல லாபம் கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை அடைய போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல் திருமணம் சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே திருமணமாகாமல் இருப்பீங்க. மேச ராசிக்காரங்க இருக்கக்கூடியவங்க ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கல் வந்துட்டே இருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு பார்த்தா அது ஆண்கள் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக திருமணமாக போகுது. ஆண்கள் அப்படிங்கிற உங்களுக்கு விரைவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரன் தானாக உங்களை தேடி வரப்போகுது. குடும்ப வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த மேச ராசிக்காரங்க பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம், ஆண்களோ இப்போ பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க, ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்கள எல்லாம் பார்க்காதீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய காலத்தில் மற்றவங்களை பார்த்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லாம் இப்போ வரக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுச்சுவேஷன்லேயும் தனியால் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எதையும் செஞ்சு விட முடியாது. ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது ஆணும் சரி பெண்ணும் சரி. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாத மேசராசிக்காரங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் கூடிய விரைவில் இந்த ம வருடத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கல்யாணமாகி நாலு வருஷமாச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு, போகாத கோயில் இல்லைன்னு சொல்லுவீங்க. எல்லாம் உங்களுக்கு இப்போ எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கான எல்லா பாக்கியமும் நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக விரைவில் நிவர்த்தியாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெறும் பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாக போகுது. பேசக்கூடிய வாய்ப்புகள் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைவீங்க. மனைவி கணவன் பிரச்சனைகளில் ரெண்டு பேரும் சேர போகிறீங்க. காதல் அதிகமான தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேச ராசி தாங்க. ஏன்னா லவ் பண்ணியிருப்பீங்க, சின்ன ஒரு மனக்கசப்பால் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் காதல் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் சொல்லும்போது அவங்களே முன்னின்று உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது. எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்கள் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் பெரும்பாலும் அதிகமாகவே இருக்குது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனை நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்க போகுது. இந்த மேச ராசிக்காரங்க எப்பயுமே கடுமையான காரியத்தை எல்லாம் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமை, நீங்கள் அனைவருமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்குன்னு பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேறி வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. எல்லாம் உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. எல்லா விதமான வித்தியாசமும் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. கல்யாணம், சீமந்தம் இது போன்ற வீடு கட்டுறது நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டில் புதுசாக உருவாக போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமைய போகுது. இங்கே எல்லாம் நல்லபடியாக ஆரம்பித்து கிரக பிரவேசம் பண்ணும்போது சுப நிகழ்ச்சி எல்லாம் தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதி புதிதான தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த மாதிரி தொழில் முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடி வரப்போகுது. எல்லாம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. நீங்கள் இந்த ராசிக்காரங்க எப்பயுமே எல்லாத்தையும் நல்ல விதமாக நினச்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் நன்மையாகவே நடக்குது முடிக்க போகுது.